நான் உங்கள் Vellore Ajithkumar. பொதுவாக பல்லவர்கள் பார்த்தீங்கன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் வேலூரை ஆட்சி செஞ்சாங்க. அவங்களுடைய ஆட்சி காலம் முடிந்த பிறகு பதிமூன்றாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் நம்ம வேலூரை ஆட்சி செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த ஆட்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோ கயனிப்பாக்கம் எனும் கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கல்வெட்டுகள் ஒன்று காணப்படுகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று சிவலிங்கம் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சபடி இருக்குது. இந்த திருத்த
ரோட்டில் இருக்குது.
சரி சரி.
இதை நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஐயா, இந்த திருத்தலத்துக்கு எந்த பக்கம் இந்த ஐயா வரணும்? வழி கொஞ்சம் தெளிவாக சொல்றீங்களா மக்களுக்கு?
வேலூர்லேருந்து பள்ளிகொண்டா போகிற வழியில் கந்தநேரி ஸ்டாப்பு.
ஓகே.
அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர், கந்தநேரிலேருந்து ஒரு kilometre ஆத்துக்கா போகிற வழி.
கந்தநேரிலேருந்து ஒரு kilometre start. Okay okay
கழனிப்பாக்கம்னு கேட்டால் சொல்லிவிடுவாங்க.
okay okay ஐயா, இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சம் என்னங்க ஐயா?
திதி கொடுக்கறதுக்கு வராங்க அடிக்கடிக்கு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு. அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க, நிறைய திருத்தலத்து இதில் கொடுக்குறாங்க காசி விஸ்வநாதர் கோயில்.
ம் ஓகே சரி. இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தேரப்படுது?
எல்லா பிரச்சனையும் தேவைப்படுது. குழந்தை இல்லாதவங்க வராங்க, மேரேஜ் ஆகாதவங்க வராங்க, எல்லாமே வராங்க இந்த கோயில்.
ம் எல்லாமே வராங்க. சரி, வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா பிரச்சனையும் நீங்குது.
நிவர்த்தி ஆகுது, நிவர்த்தி ஆக வேண்டுதல் எடுத்துன்னு வந்து செலுத்துறாங்க.
Okay okay. இந்த கோவிலுடைய வேற சிறப்பு அம்சம் என்ன ஐயா?
ஐயா, இந்த திருத்தலம் யாரால
கட்டப்பட்டதுன்றது தெரியுங்களா?
பூபதி உடையாரால் கட்டப்பட்டது.
இந்த பூபதி உடையார் கட் பண்ணு.
பூபதி உடையார் அவர் எந்த
ம் இந்த திருத்தலத்துல வேற எதுனாச்சும் உள்ள புதைஞ்சி இருக்குங்களா?
இங்கேருந்து ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை எங்களால் பார்க்க முடியல.
ஆ, இந்த கோயிலுக்குள்ள சுரங்கப்பாதை இருக்கு.
கரெக்டாக சுரங்க பாதை இருக்குது.
சரி சரி. அது ஜலகண்டீஸ்வரர் கோவிலுக்கு போகக்கூடிய வழின்னு சொல்றாங்களா?
போகும்போது எங்களுக்கு சொல்கிறது பெரிய முன்னோர்கள் சொன்னது.
ம் ம் ம். நீங்க எதுவும் அதை ஆய்வு செஞ்சு பார்க்கல.
அதை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி ஆய்வு பண்ணல.
ம் ம் சரி சரி.
கம்பி அதெல்லாம் தேவைப்படுது.
பார்க்கக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்பு வேண்டுகோள், இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த திருத்தலமாக இருக்குங்க. இந்த திருத்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு சிறு உதவி கண்டிப்பாக இந்த திருத்தலத்துக்கு செய்யுங்க. இந்த திருத்தலத்துடைய அட்ரஸ் நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த திருத்தலத்தை பாருங்கள். இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த திருத்தலம். கல்வெட்டுகள்லாம் அறி பொறிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுகள்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோமா யாரால கட்டப்பட்டதுன்றது, எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பழமை வாய்ந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் சீரமைப்பு இல்லாமல் நிறைய சிவன் கோவில் பாயஞ்சு போயிருக்கு. இந்த திருத்தலத்தை நம்ம சீரமைச்சு பண்ணோமா நம்மளுடைய சன்னதிகள், நம்மளுடைய குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். தொடர்ந்து இதுமாரி சிவனுடைய தொண்டு செய்யக்கூடிய பக்தர்கள் தொடர்ந்து இதுமாரியான பணிகளை தொடர்ந்து விளக்கங்கள் கொடுத்தீங்க இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் பற்றி. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.